என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய மனதில் அப்பா நான் உங்களை பிரார்த்தனை செய்கின்றேன், எப்பொழுதும் உங்களையே சிந்திக்கின்றேன், மாறாத எண்ணத்துடன் சரணடைந்த இந்த பிள்ளையை உங்களுடைய மடி மீது அமர்த்தி கண்களை துடைத்து கைகளை பிடித்து உடனடியாக என் கஷ்டங்களை நிவர்த்தி செய்யக்கூடாதா என்று மனதில் என்னிடம் கேட்டுக் கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கு எதுவும் செய்வதில்லை, உன்னை தண்டித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று எண்ணி கலங்குகின்றாய். என் மகளே, நான் உன்னை தண்டிக்கவில்லை. நீ வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தீட்சை தருகின்றேன். நீயோ நான் கனவிலும் நினைக்காத தண்டனையை பற்றி நினைத்து அப்பா என்னை தண்டித்தார் என்று நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதில் என்னவெல்லாம் தோன்றுகின்றதோ அவை எல்லாவற்றையும் நான் தருவேன். அதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தும் தண்டனை அல்ல, போதனை என்று உணர்ந்து கொள். இந்த அப்பா கள்ளம் அற்ற மனிதர்களுக்கு தாய் தந்தை மற்றும் இளைப்பாறும் இடம். எப்பொழுதும் நான் உன்னை நினைவில் வைத்திருப்பேன். என் மகளே, ஏரியில் நீர் வற்றி அதில் உள்ள மீன்கள் துடிதுடிப்பதைப் போல நீ உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் கண்டு துடிக்காதே. வர்ணிக்க முடியாத உன்னுடைய துக்ககரமான நிலையை நான் கவனத்தில் தான் வைத்துள்ளேன். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தால் நீ துடிக்கின்றாய். ஆனால் நானோ எல்லோரையும் தண்டித்துக் கொண்டிருப்பதில்லை. அவர்களுக்கு சரியான பாடங்களை புகட்டி என் வழியில் நான் அவர்களை மாற்றிக்கொள்வேன். உனக்கு நான் செய்தாக வேண்டும் என்கின்ற விஷயம் தாமதிக்கின்றது. நினைத்தது நடக்காத காரியத்தால் நீ தடுமாற ஆரம்பித்திருக்கின்றாய். அந்த தடுமாற்றம் உன்னை அமர விடாமல் உன்னை அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கின்றது. இப்பொழுது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராகத்தான் இருக்கின்றோம். ஆனால் உன்னுடைய நிலையற்ற மனது மட்டும் எனது அருளை நீ பெற்றுவிடக் கூடாது என்று அவ்வப்போது உன்னை குழப்பத்தில் ஆக்கிக் கொண்டிருக்கின்றது. உனக்கு நான் அவ்வப்போது கொடுக்கும் அறிவுரைகளும் போதனைகளும் சற்று கவனித்தால் மட்டுமே உனக்கு விளங்கும். நீ செய்த பூர்வ ஜென்ம பலன்களால் நீ என்னுடைய பக்தனாகி இருக்கின்றாய். என்னுடைய நிலைகளை நான் அளிக்கும் ஆத்மானந்த அனுபவத்தை அநேக சமயத்தில் உன்னுடைய கண்களால் பிரதீட்சமாக பார்த்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகின்றாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். என் மகளே, கவலைகளையெல்லாம் தூரம் வைத்துவிட்டு எந்த சலனமும் இல்லாமல் சலனமற்ற நற்சிந்தையோடு எனது பாதங்களில் சரணடைந்து விடு. அந்த காரணத்தினால் சகல பாவ துக்கங்களிலிருந்தும் விமோச்சனம் உனக்கு கிடைக்கும். சுருக்கமாக சொன்னால் குரு கிருபை என்கின்ற யோகம் இருந்தால் பாவ பய துக்கங்கள் நீங்கி அருள் கதவு திறந்து கொண்டு கஷ்டங்கள் எளிதில் நீங்கிவிடும். அந்த கிருபை என்னால் உனக்கு அளிக்கப்பட்டு விட்டது. எனவே உன்னுடைய கஷ்டங்கள் எளிதில் நீங்கிவிடும். இப்போது பரிசுத்த ஆத்மாவான என் மகள் உனக்காக ஒரு சத்திய வாக்கை தருகின்றேன், பெற்றுக்கொள். நான் உன்னுடைய வினைகளை எல்லாம் தீர்த்து வைத்துவிட்டு கடைசியில் உன்னுடைய விருப்பம் நிறைவேறச் செய்வேன். நீ என்னிடம் கேட்ட அத்தனையையும் நான் உனக்கு தருவேன். என் மகளின் கண்ணீரும் கஷ்ட காலங்களும் கூடிய விரைவில் முடிய போகின்றது. அதுவரை வினைகளை தாங்கும் சக்தியையும் அதிலிருந்து வெளிவரும் வழிகளையும் நானே உனக்கு அளிப்பேன். அதுவரை நீ என்னிடம் மாறாத நம்பிக்கையோடு காத்திரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, நம்பிக்கை ஒன்றே உனக்கு நன்மையை தரும். எண்ணம் போல் வாழ்க்கை. நீ நடக்கும் என்று நினைத்தால் அது நிச்சயமாக நடக்கும். நீ நடக்காது என்று நினைத்தால் அதை யார் உன்னை உந்து சக்தியாக தள்ளினாலும், யார் உன்னால் முடியும் என்று கூறினாலும், நீ உன்னால் நடக்காது என்று நினைத்து விட்டால் அது நிச்சயமாக நடக்காது. அதனால் நீ நல்லதாக நினைத்தால் நிச்சயமாக அது உனக்கு நல்லதாகவே முடியும். உன்னால் முடியும் என்று முதலில் நீ நம்பு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாய்ப்பு என்பது யாரிடமிருந்தும் ஒருவர் பறித்துக் கொள்வதல்ல, திறமையால் நீ தேடிக்கொள்வது. அதனால் உன்னுடைய திறமையில் நீ கவனம் செலுத்து. வாய்ப்பு உன்னை தேடி வரும். எந்த ஒரு இக்கட்டான சூழலிலும் நீ சாதிக்க பிறந்தவன் என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று கவலைப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கும் பொம்மையல்ல. நீ என்பது நீயே. உன்னை உனக்கு பிடித்தால் போதும். எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட ஏதாவது செய்து தவறாக போனாலும் பரவாயில்லை, அது எவ்வளவோ மேல். தேவையற்ற விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திப்பதற்கான நேரம் இருக்காது. குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. ஒன்று, உன்னால் மாற்ற முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்வது. மற்றொன்று, ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக் காட்டுவது. நீ விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக இல்லை.
எதற்காகவும் அழாதே. கஷ்டங்களை மட்டும் நினைத்துக் கொண்டிருந்தால் எதுவும் சரியாகாது. பிரச்சனைகளை தீர்க்கும் வழிகளைத்தான் தேட வேண்டும். நடந்ததை நினைத்து வருத்தப்படுவது வாழ்க்கையல்ல. உன்னை அழ வைத்தவர்கள் முன்னிலையில் சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுவதே வாழ்க்கை. எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் குணமும் எல்லாம் இருக்கும்போது அமைதியான நிலையும் தான் உன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கின்றது. செல்லமே, உனக்கு நிகழ்வது அனைத்தும் இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டதே. நல்லதாக இருந்தால் அது அதிசயம், கெட்டதாக இருந்தால் அது அனுபவம். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் நீ இறந்த காலத்தில் இருக்கின்றாய். கவலையில் இருந்தால் எதிர்காலத்தில் இருக்கின்றாய். நீ மன அமைதியில் இருந்தால்தான் நீ நிகழ்காலத்தில் இருக்கிறாய் என்று அர்த்தம். வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையே நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் என்றால் உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் உறவை இழப்பாய். கடினமான அமைதியற்ற காரியங்கள் எப்பொழுதுமே எளிமையான மன நிம்மதியை கொடுக்கும் வேலைகளை விட அதிகமான திருப்தியை கொடுக்கும். குழந்தையே, உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இழந்ததை மீண்டு கொண்டு வரும் ஆற்றல் அந்த நம்பிக்கைக்கு மட்டுமே உரித்தானது. அதனால் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அருகில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கலங்காதே. உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன், பயப்படாமல் இரு. நல்லதே நடக்கும், கவலைப்படாமல் இரு. எப்போதும் புன்னகை மனதோடே இரு. நல்லது நடக்கும் என்று முழுமையாக நம்பு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, இதுவரை என் வாழ்க்கையில் நான் முழுமையான சந்தோஷத்தை அனுபவித்ததே இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் நீ இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக வாழப் போகின்றாய். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் நான் உன்னை செதுக்கி